வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, ஆழ்மனம் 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 ஆழ்மனதை பற்றிய நிறைய பதிவுகள் நாம் இதுவரைக்கு பார்த்திருக்கிறோம். எங்கள் பதிவுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் பலவிதமான நிகழ்ச்சிகளை நாங்கள் கூறியிருக்கிறோம். ஒரு பத்து வருடங்களாக எலெக்ஷனில், தேர்தலில் யார் ஜெயிப்பார்கள், யார் தோற்பார்கள் என்று முழு விவரங்களையும் முழுதும் உண்மையை அப்படியே கூடியிருந்தோம். அவ்வளவு நிகழ்வுகளும் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி மனிதர்கள் உடல்நிலை சரியில்லை என்றால் உடல்நிலையை காப்பாற்றுவது, சரியாக படிக்காத பையன்களை சரியாக படிக்க வைக்கிறது, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை சரி செய்கிறது, அவங்களுக்கு என்னென்ன சின்ன சின்ன குறைகள் இருந்ததோ அந்த குறைகளெல்லாம் ஆழ்மனம் மூலம் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது அதைவிட முக்கியமான ஒரு நிகழ்ச்சி உங்களிடம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன், ஆசைப்படுகிறேன். ஐயா, நான் அஞ்சு பதினொன்று இருபத்தி நாலு அன்று சென்னை புறப்பட்டேன். சென்னைக்கு போக வேண்டியிருந்தால் நான் எப்போதும் பஸ்ஸில் தான் செல்வேன். ஐந்தாம் தேதி மாலை ஒன்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்றேன். ஆறாம் தேதி காலையில் இறங்கி சென்னையில் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் முடித்தேன். ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு சென்னையிலிருந்து virudhunagar பஸ்ஸில் புறப்பட்டேன். அந்த பஸ் பனிரெண்டு மணி அளவு, நடு இரவு பனிரெண்டு மணி அளவு கிட்டத்தட்ட மாமுண்டூர் பக்கத்தில் வந்து இருக்கும் என்று நினைக்கிறேன். அங்கே ரெஸ்ட் ரூமுக்காக பஸ்ஸை நிறுத்தினார்கள். திடீரென்று லைட் எரிஞ்சவுடன் நானும் இறங்கினேன். இறங்கி வெளியே வந்து யூரின் பாஸ் பண்ணுவதற்காக நான் கொஞ்சம் சற்று தூரம் நடந்து சென்றேன். எதிர்பாராத வகையில் அங்கு மிகப்பெரிய பள்ளம் குழி இருந்திருக்குது. நான் அது கவனிக்கவில்லை. அப்படியே விழுந்து அப்படியே மயங்கி விட்டேன். விழுந்தது தெரியும், அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்று எனக்கு முற்றிலும் தெரியாது. கொஞ்ச நேரம் கழித்து பஸ்ஸில் உள்ளவர்கள்லாம் என்னை காணும் என்று தேடி இருக்கிறார்கள். என்னை ஒரு பெரியவர் இருந்தாரே, அவர் எங்கு போனார் தெரியவில்லை என்று என்னை தேடி இருக்கிறார்கள். நான் ஒரு குழிக்குள், அதாவது சுய நினைவற்று கிடக்கிறேன். அந்த சுய நினைவற்று கிடக்கும் போது அவர்கள் வந்து இந்த பஸ்ஸில் உள்ள அந்த டிரைவர், ரெண்டு டிரைவரும் சேர்ந்து என்னை குழிக்குள் இருந்து எடுத்து பஸ்ஸுக்குள் கொண்டு போய் படுக்க வைத்திருக்கிறார்கள். அந்த குழிக்குள் இருக்கும்போது எனக்கு என்னென்னலாம் தோன்றினது என்பதை உங்களுடன் பகிர்வதற்கு நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். ஐயா, என்னுடைய ஆழ்மனம் எங்கெங்கேயோ சொல்லுது. அது எங்கேயோ ஒரு இடத்தில் கூட்டங்கள் அதிகமாக இருக்குது, ஒரு இடத்தில் பெரிய ஃபங்க்ஷன், நல்ல ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு இடத்துல என்னென்னமோ இருக்குது, பலவிதமான காட்சிகள். அது அந்த அந்த காட்சிகளை என்னால் விவரிக்க முடியவில்லை. காரணம், நான் உணர்வற்ற நிலையில் ஆல்ஃபா ஸ்டேஜில் இருக்கிறேன். என்ன என்னென்னமோ நடக்குது, எனக்கு என்ன என்று ஒன்றும் புரியவில்லை. கடைசியில் அந்த கொஞ்ச தூரம் கழித்து என்னை பஸ்ஸில் கொண்டு போய் படுக்க வைத்து என்னுடைய முகத்தில் தண்ணீர் தெளித்த பிறகுதான் எனக்கு உணர்வு வந்தது. இருந்து என்னை என்னுடைய வீட்டில் அதிகாலை ஐந்தே முக்கால் மணிக்கு என்னுடைய அது பஸ் டிரைவர் ரெண்டு பேரும் சேர்ந்து என் வீட்டில் கொண்டாந்து என்னை பத்திரமாக வீட்டிற்குள் விட்டு விட்டு சென்று விட்டார்கள். நான் அற மயக்கத்தில் தான் இருந்தேன். உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போகணும், கொண்டு போய் சேர்த்து விடுவோம் என்றார்கள். இல்லை, என்னால் என் ஆழ்மனத்தினால் நிச்சயமாக குணப்படுத்தி விடுவேன், என்னால் முடியும். பட் என்ன நடந்ததுங்கிறது தெரியாது. ஏதோ குழிக்குள் விழுந்தேன், தடக்குன்னு ஒரு சத்தம் கேட்டது, அவ்வளவுதான், வேறு எதுவுமே எனக்கு தெரியாது என்று விட்டேன். ஒரு நாள் எப்படியோ ஒரு நாள் என்னை தாக்கு பிடிக்க முடிஞ்சது. ஒரு நாள் தான் என்னால் அந்த உடல் வலியோடு இருக்க முடிஞ்சது. நிறைய உடல் வலி, உடம்பு பூரா வலி, என் முதுகில் ஏதோ காயம் பட்டு விட்டது, அது நன்றாக தெரியும். எங்கள் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து மதுரைக்கு விக்ரம் ஆஸ்பத்திரி, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், விக்ரம் ஆஸ்பத்திரி மதுரையில் ரிங் ரோடில் உள்ளது. அங்கு கொண்டு என்னை விட்டு விட்டார்கள். அங்கே விட்டு என்னை உடனடியாக ஸ்கேன் செய்திருக்கிறார்கள். ஸ்கேன் செய்யும்போது என்னுடைய முதுகிலே டி எட்டு எலும்பு சேதமடைந்திருக்கிறது. கொஞ்ச இடத்தில் தசைகளும் சேதமடைந்து விட்டது. முதுகுத்தண்டு வளைந்திருக்கிறது. அவர் கம்ப்ளீட்டாக முழு ரெஸ்டில் இருக்க வேண்டும், அங்கும் அசையக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அங்கு எனக்காக அரும்பாடுபட்ட அந்த மருத்துவமனை தலைவர் டாக்டர் நாராயணசாமி ஐயா அவர்களும், நியூரோ சர்ஜன் டாக்டர் வீரராஜ் அவர்களும், ஆர்த்தோ சர்ஜன் சுதர்சன் அவர்களும் மிக எனக்காக நிறைய பாடுபட்டிருக்கிறார்கள். ஒன்று நான்கு நாளும் எனக்கு தேவையான சிகிச்சைகள் பூராம் செய்து நல்ல முறையிலே என் உணர்வற்ற நிலையிலிருந்து என்னை உணர்வு நிலைக்கு கொண்டுட்டு வந்தார்கள். என்னுடைய ஆழ்மனத்துடைய உதவியினாலும் மதுரை விக்ரம் ஆஸ்பத்திரியினுடைய அலோபதி மருத்துவர்களுடைய அயராத முயற்சியினாலும் நான் காப்பாற்றப்பட்டேன். இன்று அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்த விதமான அறுவை சிகிச்சை இல்லாமலே எனக்கு தேவையான அவ்வளவு உதவிகளையும் செய்து என்னை காப்பாற்றி இருக்கிறார்கள். அந்த டாக்டர் நாராயணசாமி ஐயா அவர்கள் விக்ரம் ஆஸ்பத்திரியில் மருத்துவ குழு அனைவருக்கும் நான் என் குடும்பம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஆழ்மனம் என்னென்னலாம் செய்து எங்கே போகுதோ, எங்கேயோ ஒரு இடத்தில் பார்க்கும்போது யமலோகம் தெரியுது, எங்கேயோ ஒரு இடத்தில் பார்க்கும்போது சந்திரலோகம் தெரியுது. என்னென்னலாம் நமக்கு காட்சிகள் கிடைக்குதுன்றது பார்த்தால் தான் தெரியும். அதாவது ஐயா, ஆழ்மனம்ங்கிறது ஒரு வித்தியாசமான மனம். தயவுசெய்து நம்புங்கள். உங்கள் ஆழ்மனம் உங்களை என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்போ கேட்டாலும் கொடுக்கும், எது கேட்டாலும் கொடுக்கும். எங்கள் நம்ப நம்புங்கள். எனக்கு அதிகமான தாங்க முடியாத வலி, அதிலும் ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் எலும்பு முறிவு இவ்வளவும் இருந்ததுனால தான் என்னை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த உடல் எலும்பு முறிவு இல்லாமல் இருந்தால் நம் ஆழ்மனத்தால் நிச்சயமாக நம் உடலை கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். நம் ஆழ்மனம் இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளுடனே டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது, மறந்துடாதீங்க. நான் கீழே சென்னை போனது தெரியும், அங்கிருந்து பஸ் ஏறினது தெரியும், கீழே விழுந்ததும் தெரியும். அதை எப்படி குணப்படுத்துறதுங்கிறது அந்த ஆழ்மனத்துக்கு தெரியும். ஆழ்மனத்தை நீங்கள் முழுசாக நம்பினால் உங்களுக்கு உங்கள் ஆழ்மனம் நூற்றுக்கு நூறு வேலை செய்யும். இந்த இடத்திலே எனக்கு என்னுடைய ஆழ்மனமும் மருத்துவ குழுவும் சேர்ந்துதான் எனக்கு உதவி செஞ்சிருக்கார்கள். என்னுடைய ஆழ்மனம் மட்டும் வேலை செய்ய வேண்டியதிருந்தால் இன்னும் இருபது நாள் நான் மருத்துவமனையில் இருக்க வேண்டியது இருக்கும். ஆழ்மனம் வித்தியாசமான மனம். ஆழ்மனத்தை நம்புங்கள். உங்களுக்கு தேவையான அவ்வளவும் உங்கள் ஆழ்மனம் கொடுக்கும். உங்களை நல்வழிப்படுத்தும், உங்களை சீராக்கும், உங்களுடைய தீய எண்ணங்களை போக்கி நல்ல எண்ணங்களை கொடுக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு எதிர்கால படிப்பை நல்ல முறையிலே உங்கள் ஆழ்மனம் கொடுக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய நாடுகள் ஆழ்மனத்தினால் நிறைய சாதிச்சிருக்கேன். என்னுடைய இதுதான் முதல் தடவை நான் ஆழ்மனம் மூலம் நான் என்னுடைய உயிருடைய விளிம்புக்கு போய் பழையபடியும் திருப்பி காப்பாற்றப்பட்டேன். ஆழ்மனம் மூலமும் இந்த மருத்துவ மருத்துவர்களாலும் நான் காப்பாற்றப்பட்டேன் என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களிடம் விலை மதிக்க முடியாத மிக பொக்கிஷமாகிய ஆழ்மனம் இருக்கிறது. அந்த ஆழ்மனத்தை மறந்துடாதீர்கள். இந்த இப்பவும் நான் பேசும்போது இது உங்களுக்கு ஆழ்மனத்தை பற்றி தெரியணும், நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கிடணும் அங்கிற இப்பவும் என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட் உணர்வோடு தான் பேசுகிறேன். இன்னும் எனக்கு முழு உணர்வு வரவில்லை. இன்னும் ஒரு பத்து நாளில் நூற்றுக்கு நூறு சரியாகி விடுவேன் கண்டிப்பாக. அப்பேற்பட்ட ஆழ்மனம் உங்களிடம் இருக்கிறது. இந்த பதிவை எல்லாரும் பாருங்க. நீங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்க ஆழ்மனத்துக்கிட்ட கேளுங்க. உங்க ஆழ்மனம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில் கண்டிப்பாக கொடுக்கும். எப்பேற்பட்ட மோசமான குணங்களையும் மாற்றி நல்ல குணங்களாக்கும் உங்கள் ஆழ்மனம். தயவு செய்து உங்கள் ஆழ்மனத்தை நம்புங்கள். ஆழ்மனத்தை நம்புகிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பயிற்சி தியானம், தியானம், தியானம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.